கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ரியா கிட்டேருந்து மீனாட்சி வந்து காப்பாற்றுறாங்க நம்ம மைதிலியும். ஒரு பக்கம் தீபாவும் புரட்டி புரட்டி அடிக்கிற மாதிரி சூப்பரான ஃபன்னான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ரியா வந்து கார்த்திகிட்ட சொன்னனால ஆனந்த்கிட்ட வந்து சொல்ல முடியாத சுச்சுவேஷன் ஆகிடுது. ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. இப்போதைக்கு நம்ம சொன்னால் ரியா வந்து வீட்டை விட்டு துரத்திடலாம். ஆனால் ரியா வந்து கெட்டவன் நிரூபிக்கிறதுல நமக்கு என்ன நன்மை இருக்குது? மீனாட்சி என்னையோட சேர்ந்து என் அண்ணன் வந்து வாழணும். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனாக இருந்தால் ஓகே. இப்போ மீனாட்சிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அவளை தூக்கி உள்ளே வச்சா மட்டும் போதுமா? என்ன பண்ணலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, நீ எப்படி இருந்தாலும் வந்து ரியா வந்து வீட்டை விட்டு வெளில அனுப்புகிறோம் தான் நான் பேச வந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது என்ன கார்த்தி நக்கலா தெரியுதான்னு சொல்லி அவங்க மட்டும் போகிறாங்க. என்ன சார் நீங்கள் எதுவும் சொல்லையா? அவள் மிகப்பெரிய கேடியாக இருக்கா, மீனாட்சி வந்து தூக்கிட்டா, நம்ம எதுவும் இப்போ ஆனந்துக்கிட்ட எதுவும் சொன்னோன்னா அப்புறம் மிகப்பெரிய பிரச்சனையாயிடும்ல, இதுக்கு தான் சார் அவளெல்லாம் விட்டு வைக்கக்கூடாதுன்னு சொன்னேன், நீங்கள் ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ரியாவோட ஃபஸ்ட் ஹஸ்பண்ட் வந்து மது வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒன்றை வந்து தீபா வராங்க அந்த இடத்துல. என்னாச்சு, ஏன் சோகமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது மது வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. கார்த்தி ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு போகிறாங்க அந்த இடத்துல. ஏன்னா கார்த்தி வந்து நாலஞ்சு பேர் கண்காணிச்சுட்டே இருக்காங்க. நீ மட்டும் ஏதாவது திட்டம் போகிறதா இருந்துச்சுன்னா அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி சொன்னோன்னே மது வந்து நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. ஓ இதான் சங்கதியா, இப்போ பாரு என் ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து சரவணுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இப்போ எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியுமா, அவங்க ஃபோன் லொக்கேஷனை வச்சு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஃபோன் நம்பர் வேணுமே, கார்த்தியோட ஃபோன் நம்பர் தெரியும்ல, அதுக்கு தான் வந்து ரியா இப்போ ஃபோன் பண்ணியிருக்கா. ஓகே கண்டுபிடிச்சி தான் சொல்லிடுறேன் சிஸ்டர், அஞ்சு நிமிஷத்தில் இருங்கன்னொன்னே ஒரு இடத்த வந்து சொல்கிறாங்க. இந்த மண்டபத்துலேருந்து பக்கத்தில் தான் இருக்குது, நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது போன வாட்டி கருப்பு கம்பளியை அவன் மேலே போட்டு அடித்தோம், இந்த வாட்டி அது போடாமே அவளை வெளுக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வந்திருக்கு, இதை மிஸ் பண்ணுவோமா, மீனாட்சியவா தூக்கிட்டு போகிறா, அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து போகிறாங்க நம்ம தீபாவும் மைத்திலியும். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. இப்போதைக்கு கார்த்தியை தான் கண்காணிச்சுட்டே இருக்கோம். கார்த்தி வந்து இந்த விஷயத்தை வந்து தீபாட்ட சொன்னாலா அப்படின்னு சொல்லி நாலஞ்சு பேர்ட்ட வந்து கேட்குறாங்க. யாரும் யார்ட்டையும் வந்து இன்னும் ஒரு வாரத்தை கூட கார்த்தி பேசாமல் சைலண்ட்டாக வந்து இருக்காங்க. ஆமாம் இல்லை, மீனாட்சி அண்ணின்னா அவனுக்கு ரொம்ப முக்கியம் இல்லை அந்த குடும்பத்துக்கு, அதனால தான் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காப்புல கார்த்திங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம கார்த்தி. எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு, இப்போ கையில் ஆதாரம் இருந்தும் என்னால் நிரூபிக்க முடியாமல் போயிடுச்சு. இந்த விஷயம் எப்படி வந்து தெரிஞ்சிச்சு நம்ம ரியாக்கு, அதுக்குள்ளே எப்படி மீனாட்சியை வந்து தூக்கிட்டு போனாங்க ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது அந்த லொக்கேஷனுக்கு வந்து மாசம் போயிட்டாங்க நம்ம மைதிலியும். ஒரு பக்கம் தீபாவுக்கும் எடுத்தோன்னே வந்து கட்டியை வச்சு அடிக்க வேண்டியதான், சுற்றி வேறு யாரும் இருக்காங்களாம் பார்ப்போம்னு சொல்லி ஜன்னல் வழியாக எட்டி எட்டி பார்க்குறாங்க. அந்த இடத்துல யாரும் இருக்கிற மாதிரியே தெரில. அப்பன்னு பார்த்து நான் இனிமேட்டு இங்கே இருந்தால் பிரச்சனையாயிடும், நான் மண்டபத்துக்கு போகிறேன்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து முன்னாடியே போயிட்டாங்க போல இருக்குது. ரியா மட்டும் தான் தன்னந்தனியாக இருக்காங்க. ரியா நீ சேஃபாக இருந்துக்க, நான் ரெண்டு மூணு பேரை வந்து இங்கே வர சொல்கிறேன், அவங்க கூட நீ பத்திரமா வந்து இருந்துக்க சரியா, மீனாட்சியை வந்து நீ இங்கேயே வந்து விட்டுடு, அவங்க ரெண்டு பேரும் வந்து கண்காணிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா மட்டும் போகிறாங்க. சூப்பர் ஐடியாவாக இருக்குன்னு ஐஸ்வர்யா போனதுக்கப்புறம் தான் நம்ம ரியாவை பிடிக்கலான்னு சொல்லி வந்திருக்காங்க. நம்ம மைதிலியும் ஒரு பக்கம் தீபாவும் வெளியில் வந்து ஏதோ ஒரு கல்லை தூக்கி போடுறாங்க. அந்த இடத்துல யாரா அது வந்திருக்குது அப்படின்னு சொல்லி கதவை திறந்து பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் வந்து மறைஞ்சிக்கிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல மீனாட்சியை வந்து தண்ணி தெளித்து அப்படியே எழுப்பலான்னு பார்க்குறப்ப வந்துடுறாங்க. ஏய் நீங்கள் வந்துட்டீங்களா? ஆமாண்டி, உன்னை சும்மா விடக்கூடாது. ஆல்ரெடி உன்னை ஜபங்காலத்தை போத்தி அடி அடின்னு அடித்தோம். இந்த வாட்டியெல்லாம் உன்னெல்லாம் சும்மாலாம் விட மாட்டேன்னு சொல்லி வெளுத்தெடுக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தீபாவும் மைதிலியும் வேற லெவலில் அடிக்கிறாங்க. மீனாட்சி அன்னிக்கு வந்து தண்ணி தெளித்து அப்படியே எழுப்பி விட்றாங்க. கயிறுலாம் ஊற்று விட்றாங்க. என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை? ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்குது. ரியா தான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கா. இதனால என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. ஒருவேளை ஆனந்துக்கு எல்லா உண்மையும் தெரிய போகுது. உங்களை வச்சு தான் வந்து கார்த்தி ஏதோ பேசாமல் வந்து பண்ணியிருக்காரு போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இல்லாட்டா மட்டும் என்ன ஆனந்த் என்ன ஏற்றுக்குவா போகிறாரு, எனக்கு அதெல்லாம் மனசை விட்டு போச்சு. இப்படியே பேசிகிட்டு இருந்தாலாம் சரி வராது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தீபாவும் மைதிலியும் வா போகலாம் அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து கூட்டிகிட்டு அப்படியே வந்து மண்டபத்துக்கு வந்து மாதம் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவுக்கு இந்த விஷயம் வந்து தெரியாதுல்ல. அப்படியே இந்த பக்கம் வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம ரியா செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் வந்து பார்க்குறதுக்கு. அப்படியே வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ரியா மாட்டுங்க இந்த வீடியோ ஆதாரத்தை வந்து வாங்கணும், டெலீட் பண்ணணும்னு சொல்லிட்டான்னா என்ன பண்ணுறது, நம்ம இன்னொரு ஃபோனில் வந்து எதுக்கும் வந்து காப்பி பண்ணி வச்சுக்கலான்னு அந்த இடத்துல வந்து இந்த வீடியோவை இன்னொரு இடத்துல வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி செம்ம யோசிக்கிறாருன்னே சொல்லலாம் அந்த சீனில். அதுக்கப்புறமேட்டுக்கு மீனாட்சி அண்ணியை வந்து காப்பாற்றணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு எப்படிங்க தெரியும், இவங்க தான் மீனாட்சி, நீங்களே பாருங்கன்னு. எப்படிங்க தீபா ஈஸியாக வந்து இவங்களை காப்பாற்றிட்டீங்க போல இருக்கு. ஆமாம், நம்மக்கிட்டே வந்து குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தா நம்ம சும்மா விட்டுருவோமா? இப்போ நீங்கள் ஆனந்துக்கு ஏதாவது வந்து காட்டணுன்னா காட்டுங்க. உங்களுக்கு இந்த விஷயமும் தெரியுமா? ஆமாம், மதுவை தான் பார்த்தேன், அவர் தான் இது மாதிரிலாம் சொன்னார். நல்ல வேலை என்ன கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த விஷயத்த முதல்ல நம்ம ஆனந்துக்கிட்ட வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வராங்க. ஒரு பக்கம் நம்ம ஐஸ்வர்யா வந்து ரியாவுக்கு ஃபோன் அடிக்கலான்னு இருக்கிறப்ப என்னது கால் போயிட்டே இருக்குது, எடுக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லும்போது காலை வந்து அட்டன் பண்ணிடுறாங்க. என்னாச்சு? நான் மாட்டிக்கிட்டேன். ஏன், என்ன பிரச்சனை? மீனாட்சி அங்கே இருக்கிற வரைக்கும் நீ எப்படி இருந்தாலும் எஸ்கேப் ஆயிடுவல, மீனாட்சியை தான் காப்பாற்றிட்டாங்களே. யார் வந்து காப்பாற்றினது? கார்த்தியா? இல்லை, நம்ம மது வந்து தீபாகிட்டையும் மைதில்கிட்டையும் சொல்லிட்டாங்க போல இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் என்ன புரட்டி புரட்டி அடிச்சுட்டு அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரில. இனிமேட்டு விதி வெட்ட வாழ்க்கை தான், நீ அந்த வீட்டு மருமகளாலாம் இருக்கலாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் நம்ம ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க.